கடந்த வெள்ளிக்கிழமை delhi யில் பல முக்கிய வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் மோடி, மக்கள் வரிப்பணத்தில் arvindkejriwal தனக்கென ஒரு Sheshmahal கட்டியதாக விமர்சனம் செய்திருந்தார். ஷீஷ் மஹாலுக்கு உருது மொழியில் crystalpalace அல்லது கண்ணாடிகளால் ஆன அரண்மனை என்று பொருள்படும். லாகூர் கோட்டையின் வடமேற்கு மூலையில் உள்ள Sheshmahal முகலாய பேரரசர் ஷாஜகானால் கட்டப்பட்டதாகும். அரவிந்த் கெஜ்ரிவாலின் அதிகாரப்பூர்வ முதல்வர் இல்லம் பிரத்யேகமாக அலங்காரம் செய்யப்பட்டு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறது. இது மக்கள் மத்தியில் Sheshmahal என்ற பெயரில் பிரபலமாகியிருக்கிறது. delhi முதல்வரின் அலுவலகம் மற்றும் குடியிருப்பு வளாகத்தை புதுப்பிக்கும் பணியை delhi மாநில அரசின் பொதுப்பணித்துறை செய்து முடித்திருக்கிறது. cag அறிக்கையின்படி வடக்கு delhi யில் உள்ள கெஜ்ரிவாலின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை புதுப்பிக்கும் திட்ட மதிப்பீடு 3 மடங்கு அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளது. முதலில் இந்த பணிக்கு 7.91 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. பிறகு 2020ஆம் ஆண்டில் முதல்வர் இல்ல கட்டுமான பணிகள் செலவில் 8.62 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. 2022ஆம் ஆண்டு புதுப்பிக்கும் பணி முடிக்கப்பட்ட போது மொத்தமாக 33.66 கோடி ரூபாய் செலவாகியிருக்கிறது. 2020ஆம் ஆண்டு செப்டம்பர் முதல் 2022 ஜூன் வரையில் ஆரம்ப மதிப்பீடுகளை 5 முறை திருத்திய விதத்தில் முறைகேடு நடந்திருப்பதை தணிக்கை அறிக்கை கண்டறிந்திருக்கிறது. முதல்வர் இல்ல புனரமைப்பு நடவடிக்கையின் போது திட்டமிட்ட பகுதி 1397 சதுர மீட்டரிலிருந்து 36% அதிகரித்து 1905 சதுர மீட்டராக உயர்ந்துள்ளது என்றும் தணிக்கை அறிக்கை கூறியுள்ளது. மொத்தம் 21,000 சதுர அடியில் கட்டப்பட்ட பகுதியில் 8 படுக்கை அறைகள், 3 வரவேற்பு அறைகள், 2 பெரிய அறைகள், 2 சமையல் அறைகள், 12 கழிப்பறைகள் மற்றும் ஒரு உணவுக்கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. 3 மாடிகள் கொண்ட delhi முதலமைச்சர் இல்லத்திற்காக வாங்கிய உபகரணங்கள் மற்றும் அதிநவீன வசதிகளையும் தணிக்கை அறிக்கை பட்டியலிட்டுள்ளது. 24 சோபா செட்கள், 76 மேஜைகள், 45 நாற்காலிகள், 8 படுக்கைகள் மற்றும் 5 சாய்வு சோஃபாக்கள் வைக்கப்பட்டுள்ளன. சமையலறை, கழிப்பறைகள், சலவை பகுதி, உடற்பயிற்சி கூடம் மற்றும் பிற வசதிகள் போன்ற பகுதிகளில் 75 போஸ் சீலிங் ஸ்பீக்கர்கள் மற்றும் 50 உட்புற ஏசிகள் நிறுவப்பட்டுள்ளன என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளன. ஜன்னல்களுக்கான திரைச்சீலைகள் ரூபாய் 96 லட்சம், குளிர்சாதன பெட்டி ரூபாய் 3.2 லட்சம், மைக்ரோவேவ் ஓவன் ரூபாய் 1.8 லட்சம், ஸ்டீம் ஓவன் ரூபாய் 6.5 லட்சம், வாஷிங் மெஷின் ரூபாய் 3.2 லட்சம் என மொத்த சமையலறை சாதனங்கள் 39 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டிருக்கிறது. உயர் ரக தொலைக்காட்சிகளுக்கு மட்டும் 72.6 லட்சம் ரூபாயும், ஜிம் மற்றும் உடற்பயிற்சி உபகரணங்களுக்காக 18.52 லட்சமும், பட்டு கம்பள தரை விரிப்புகளுக்கு 16.27 லட்சமும் செலவிடப்பட்டுள்ளது. தரை டைல் மார்பிள்ஸ் வகையில் 14 லட்சம் ரூபாயும், மினி பாருக்கு 4.8 லட்சம் ரூபாயும், சுவர்களுக்கான பளிங்கு கற்கள் அமைப்பதற்கான ஒப்பந்த செலவு மட்டும் 20 லட்சம் ரூபாயும், சோஃபாவிற்கு 4 லட்சத்திற்கும் மேல் செலவழிக்கப்பட்டுள்ளது. பணியாளர்கள் கட்டடம் கட்டுவதற்காக ஒதுக்கிய 19.8 கோடி ரூபாய் திருப்பி அனுப்பப்பட்டது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள தணிக்கை அறிக்கை, குறிப்பிட்ட அந்த நிதி தொடர்பில்லாத வேறு இடத்தில் 7 பணியாளர் குடியிருப்புகளை கட்டுவதற்கு பயன்படுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இந்த தணிக்கை அறிக்கைக்கு தேவையான ஆவணங்களை சமர்ப்பிக்க delhi மாநில அரசு தயக்கம் காட்டியதாகவும் அது குறித்து cag புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒப்பந்தக்காரர்களால் வழங்கப்பட்ட பொருட்களின் உண்மையான தன்மை மற்றும் பொருட்கள் வாங்கப்பட்ட விலை ஆகியவற்றை சரிபார்க்க முடியவில்லை என்றும் தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. பதவியிலிருந்து விலகுவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கணக்கு தணிக்கையாளர் மற்றும் ஆடிட்டர் ஜெனரல் கிரிஷ் சந்திர முர்மு தணிக்கை அறிக்கையில் கையெழுத்திட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. arvindkejriwal மீதான மதுபான கொள்கை ஊழல் வழக்கு ஒருபுறம் இருக்க, ஆம் ஆத்மி ஆட்சியில் நடந்ததாக கூறப்படும் மிகப்பெரிய ஊழலாக Sheshmahal ஊழல் வரவிருக்கும் delhi சட்டமன்ற தேர்தலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.